இன்றைய சூழ்நிலையில் எலக்ட்ரிக் வாகனம் சிறந்ததா அல்லது பெட்ரோல் வாகனமா என்பதே பெரும்பாலானவர்கள் கேட்கும் முக்கியமான கேள்வியாகியுள்ளது. பலரும் இவி வாகனங்கள் விலை உயர்ந்தவை என்றும் சாதாரண மக்களுக்கு சாத்தியமல்ல என்றும் நம்புகிறார்கள். ஆனால் உண்மையில் ஒரு வாகனத்தை இயக்குவதற்கும் பராமரிப்பிற்கும் செலவாகும் தொகைதான் மிக முக்கியமானது. ஒரு எலக்ட்ரிக் வாகனம் ஒரு கிலோமீட்டருக்கு சுமார் ஒரு ரூபாய் மட்டுமே செலவாகும். அதே சமயம் பெட்ரோல் வாகனங்களுக்கு ஏழு ரூபாய் முதல் பத்து ரூபாய் வரை செலவாகும். மேலும் இவி க்கு என்ஜின் ஆயில், கிளட்ச், கியர்பாக்ஸ் போன்ற பாரம்பரிய மெக்கானிக்கல் பகுதிகள் இல்லாததால் பராமரிப்பு செலவுகள் மிகவும் குறைவாக இருக்கும். சுற்றுச்சூழலுக்கே உகந்ததாய் இது எந்தவிதமான மாசும் ஏற்படுத்தாது. இருப்பினும் இவி வாகனங்களுக்கு சார்ஜ் நிலையங்கள் எல்லா இடங்களிலும் இல்லாததால் தூரப் பயணங்களில் சற்று சிரமம் ஏற்படலாம். எனவே தினசரி பயணங்களுக்கு இவி சிறந்த தேர்வாக இருக்கலாம். ஆனால் தூரப் பயணங்களுக்கு பெட்ரோல் வாகனம் வசதியானதாக இருக்கும். முடிவில், தங்கத்தைப் போலவே இவி ஆரம்பத்தில் விலை உயரமாகத் தெரிந்தாலும் நீண்ட காலத்தில் செலவு குறைவான, சுற்றுச்சூழலுக்கு நண்பான தேர்வாக அமைகிறது. இதுதான் இன்றைய மறைக்கப்பட்ட உண்மை.